Ramayanam. லவகுசர்கள் லக்ஷ்மணனை வீழ்த்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அஸ்வமேத யாக குதிரையை மீட்பதற்காக ராமர் லவகுசர்களிடம் சண்டையிட வர்றாரு. இது வரைக்கும் பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ராமர் கேட்ட கேள்விக்கு சிறுவர்கள் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சிறுவனாய் இருந்த போதுதானே வசிஷ்டர் தன்னுடைய யாகத்தை பாதுகாக்க உங்களை அழைச்சிட்டு போனார். சிறுவனாக இருந்த போதுதானே நீங்கள் அரக்கர்களுடன் யுத்தம் செய்து வெற்றி பெற்று அவங்களை அழிச்சிங்க. அதுபோல சிறுவர்களாக இருக்கும் நாங்கள் உங்களை வெற்றி பெற முடியும் அப்படின்னு நாங்க நம்புறோம். குதிரையின் மீது தாங்கள் எழுதி வைத்திருக்கும் வாசகத்திற்கு உட்பட்டு தான் நாங்கள் இந்த குதிரையை பிடிச்சு வச்சிருக்கோம். உங்களுக்கு குதிரை வேண்டும்னா எங்களோட யுத்தம் செய்யுங்க, வேண்டாம் என்றால் இங்கிருந்து நீங்கள் செல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராமர் என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்தனை செய்தாரு. அப்பொழுது அனுமன் ராமரிடம் பேச ஆரம்பிக்கிறார். விளையாட்டு சிறுவர்களாக இருக்கிறார்கள், யாராலும் வெல்ல முடியாத ராவணனை வென்ற தாங்கள் இந்த சிறுவர்களிடம் சரிக்கு சமமாக யுத்தம் செய்ய வேண்டாம். சிறுவர்களை சமாளித்து நான் குதிரைகளை கொண்டு வர்றேன், எனக்கு அனுமதி கொடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. சிறுவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராம இருக்க வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கிறார் ராமர். அனுமனுக்கு அனுமதி கொடுக்கிறார். அனுமன் யுத்தத்துக்கு வர்றார் அப்படின்னு தெரிந்ததும் சிறுவர்கள் இருவரும் கலந்தாலோசித்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. ராம கதையில அனுமனை யாராலும் தோற்கடிக்க முடியாது என்று வால்மீகி கூறியிருந்ததை நினைவுபடுத்தி கொண்டாங்க. எனவே ராம நாமத்தால அனுமனை கட்டி வைக்க திட்டம் தீட்டுறாங்க. அதன்படி ராம நாமத்தை சொல்லி அனுமன் மீது அஸ்திரத்தை எய்தாங்க சிறுவர்கள். அஸ்திரம் அனுமனை கட்டி ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தது. ராமநாமத்தால் திளைத்த அனுமன் அனைத்தையும் மறந்த நிலையில ராம ராம என்று சொல்லியபடியே வனத்துக்குள் கால் போன போக்குல நடக்க ஆரம்பிக்கிறார். சிறுவர்களின் சாதுரியமான செயலைக் கண்டு திகைத்த ராமர் சிறுவர்களை பாராட்டுறாரு. சிறுவர்களுக்கும் ராமருக்கும் யுத்தம் ஆரம்பிக்குது. சிறுவர்கள் அம்புகளை விட ஆரம்பிக்கிறாங்க. ராமர் சிறுவர்களுக்கு காயம் எதுவும் ஏற்படாத வகையில தற்காப்பு அம்புகளை எதிர் அம்புகளாக செலுத்துறார். சிறுவர்களின் துணிச்சல், சாதுரியமான செயல், அம்பு விடும் வேகம் என அனைத்தையும் கவனித்த ராமர் அவர்களின் திறமையை கண்டு பாராட்டி மெய் சிலிர்த்தார். ராமநாமத்தை கேட்டுக்கொண்டே வனத்துக்குள் சென்ற ராமன் சீதை குடியிருக்கும் பகுதி வழியா போறார். அனுமனை கண்ட சீதை மகிழ்ச்சி அடைகிறாங்க. ராமரின் நலனை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு எண்ணிய சீதை அனுமன் என்று அழைத்தாள். சீதையின் குரலை கேட்ட அனுமன் சுயநினைவுக்கு வந்து தனது வலிமையால் தன்னை கட்டியிருந்த அஸ்திரத்தை அறுத்தார். சீதையின் கால்களில் விழுந்து வணங்குறார். இந்த காட்டுல என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சீதை அனுமனிடம் கேட்டாள். அதற்கு அனுமன், ராமர் அஸ்வமேத யாகம் செய்ய ஆரம்பித்ததிலிருந்து காட்டுல இரண்டு சிறுவர்கள் யாக குதிரையை கட்டி வைத்தது வர சொல்லி தற்போது ராமர் சிறுவர்களுடன் யுத்தம் செய்வதற்காக வந்திருக்கார் அப்படின்னு சொல்றாரு. இதனை கேட்ட சீதை குதிரையை கட்டி வைத்தது லவகுசர்களே என்ற முடிவுக்கு வந்தாள். தந்தையுடன் மகன்களை யுத்தம் செய்கிறார்களா என்று பதைபதைத்த சீதை வால்மீகியின் குடிலுக்கு ஓடுறா. அனுமன் பின்தொடர்ந்து வால்மீகியின் குடிலுக்கு சென்ற சீதை அவரிடம் நடந்தவற்றை சொல்லி உடனே யுத்தத்தை தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டா. மூன்று காலத்தையும் அறிந்த வால்மீகி முனிவர், நடப்பவைகள் நல்லவைகளாகவே நடக்கும், லவகுசர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, கவலைப்படாதே அப்படின்னு சீதைக்கு ஆறுதல் சொன்னார். சீதை மற்றும் அனுமனுடன் யுத்தம் நடக்கும் இடத்துக்கு வால்மீகி முனிவர் வந்தார். ராமரும் சிறுவர்களும் யுத்தம் செய்து கொண்டிருப்பதை பார்த்த வால்மீகி முனிவர் யுத்தத்தை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு. வால்மீகி முனிவரின் குரலை கேட்டதும் சிறுவர்கள் இருவரும் அவரது அருகில் வந்து அவரோட பாதங்கள்ல விழுந்து தங்களோட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டாங்க. ராமரும் தனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு மரியாதைகள் செய்தார். ராமரை கண்ட மகிழ்ச்சியில் செய்வதறியாம சிலை போல் நின்றாள் சீதை. வால்மீகி முனிவர் ராமரிடம் பேச ஆரம்பித்தார். சீதை பாவமற்றவள், மாசற்றவள், எண்ணத்திலும் செயலிலும் பரிசுத்தமானவள் என்பதால் என் ஆசிரமத்துல அடைக்கலம் கொடுத்து இத்தனை நாட்களாக பாதுகாத்து வர்றேன். கணவனே தெய்வம் என்று நம்பும் அபலை பெண் இவள். உன்னை தவிர வேறு யாரையும் மனதால் கூட நினைக்காதவள். உலகில் யாரோ சொன்னார்கள் என்பதற்காக நீ சீதையை தியாகம் செய்தாய். சீதை இந்த காட்டிற்கு வரும்போது கருவுற்று இருந்தாள். இந்த வனத்தில் அவளுக்கு பிறந்தவர்கள்தான் இந்த இரட்டையர்களான லவகுசர்கள். இருவரும் உன் வம்சத்தை விளங்க செய்ய வந்த உன் மகன்கள். பல ஆயிரம் வருட காலம் நான் தவம் அனுசரித்து வருகிறேன். இப்பொழுது நான் சொல்வது தவறாக இருந்தால் என் தவ பலன்கள் அனைத்தும் வீணாக போகட்டும். நான் சொல்வது சத்தியமே. இனியாவது சீதையை அயோத்திக்கு அழைத்து சென்று மகிழ்ச்சியோடு இரு அப்படின்னு சொல்லி முடித்தார். ராமர் தங்களது தந்தை என்று வால்மீகி முனிவரின் பேச்சில் தெரிந்து கொண்ட சிறுவர்கள் திகச்சு போய் நிற்கிறாங்க. லவகுசர்களிடம் வால்மீகி முனிவர் பேச ஆரம்பிக்கிறார். ராமர்தான் உங்களது தந்தை, வனதேவியான உங்களது தாயின் பெயர்தான் சீதை. இவர்களது கதையைத்தான் நீங்கள் ராமகதையில இசைத்து பாடுனீங்க. சீதையை ராமர் வனத்திற்கு அனுப்பிவிட்டார் என்று அவரின் மீது இருந்த கோபத்துல ராமகதையை இனி பாடமாட்டோம் என்றதுல இருந்து உங்களுக்கு அவரின் மீது எவ்வளவு கோபம் இருக்கு என்பதை நான் தெரிந்து கொள்றேன். நீங்கள் அயோத்திக்கு அரசனானதும் ராமர் ஏன் சீதையை காட்டிற்கு அனுப்பினார் என்ற காரணத்தையும் அதில் உள்ள தர்மத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. இப்பொழுது ராமரின் மீது இருந்த கோபத்தை விட்டு தள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. வால்மீகி முனிவரின் சொல்லுக்கு கட்டுப்பட்ட சிறுவர்கள் இருவரும் ராமரோட பாதங்கள்ல விழுந்து தங்களது வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்து கொண்டு குதிரையை பிடித்து வைத்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டாங்க. ராமர் லவகுசர்களை கட்டி அணைத்து மகிழ்ந்தார். ராமருடன் வந்த படை பரிவாரங்கள் அனைவரும் ராம சீதை லவகுசர்கள் வாழ்க அப்படின்னு கோஷமிடுறாங்க. அயோத்திக்கு ராமர் நம்மை அழைத்து சென்று விடுவார், இனி குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சீதை மனதிற்குள் எண்ணிக்கொண்டு மகிழ்ச்சியில் திளைத்தபடி ராமரின் வார்த்தைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாள். ராமர் சீதையை பார்த்தபடியே வால்மீகி முனிவரிடம் பேச ஆரம்பிக்கிறார். நான் சீதையின் எண்ணங்களை முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறேன். அவள் பரிசுத்தமானவள் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் ராவண யுத்தம் முடிந்ததும் தேவர்கள் முன்னிலையில் ஒரு சோதனை வைத்து இவள் பரிசுத்தமானவள் என்று உலகத்திற்கு நிரூபித்த பின்பே இவளை அயோத்திக்கு அழைத்து வந்தேன். இலங்கையில் ராட்சசர்களுக்கு மத்தியில் சீதை அக்னிக்குள் இறங்கியதை இங்கிருக்கும் மக்கள் பார்க்கல. அந்த நிகழ்வு செவிவழி செய்தியாகவே மக்களுக்கு கிடைத்தது. அதனால் இவர்கள் அயோத்தியில் சீதையை பற்றி அவதூறான வார்த்தைகளை பேச தொடங்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ராமர் தொடர்ந்து சொல்றாரு, இவ்வாறு மக்கள் பேசுவது சீதைக்கு தெரிந்துவிடக் கூடாது என்ற காரணத்திற்காகவும் அரசனுக்கான தர்மத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை குறையக்கூடாது என்ற காரணத்திற்காகவும் சீதையை காட்டுக்கு அனுப்பினேன். இப்பொழுது உங்கள் சத்திய வாக்கே இவள் புனிதமானவள் என்று இந்த மக்களுக்கு நிரூபிக்க போதுமானது அப்படின்னு நான் நம்புறேன். முக்காலமும் அறிந்த தாங்கள் சீதையை அயோத்திக்கு அழைத்து செல் என்று கூறியதில் இனி தர்மத்துக்கு எந்த இடையூறும் வராது, சீதையின் மீது எந்த பழி சொல்லும் வராது அப்படின்னு நான் நம்புறேன். ஆகையால உங்கள் சொல்படி சீதையை அயோத்திக்கு அழைத்து செல்றேன் அப்படின்னு ராமர் சொல்றாரு. ராமர் வால்மீகி முனிவரிடம் பேசியதை கேட்ட சீதை என் மீது குற்றம் சொல்லிவிட்டார்களா என்று நடுங்கியபடி நிற்கிறார். சீதையிடம் வந்த வால்மீகி முனிவர், அயோத்திக்கு நீ ராமருடன் செல்ல வேண்டும் என்று நான் விரும்புறேன். ஆனா செல்வது உனது விருப்பம், எதுவாக இருந்தாலும் அதில் எனக்கு சம்மதமே, யோசித்து நல்ல முடிவாக சொல் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். சீதை ராமருடன் செல்வாரா, அங்கே என்ன நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அங்கு வந்து சேர்றாங்க. சீதை என்ன செய்ய போறார் என்று அவளின் முடிவை தெரிந்து கொள்ள அனைவரும் ஆர்வமோட இருக்காங்க. நன்கு யோசனை செய்த சீதை லவகுசர்களை ராமரிடம் ஒப்படைக்கிறார். இத்தனை காலம் என்னுடன் இருந்த நம்முடைய இரண்டு குழந்தைகளையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், இனி நீங்கள் இவர்களை பத்திரமா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி ராமரை வணங்கிவிட்டு சிறிது தூரத்துல சென்று நிற்கிறார். ராமர் சீதையின் வார்த்தைகளை எதிர்பார்த்தபடி ஆவலோட காத்திருக்கார். ராமரிடம் சீதை பேச ஆரம்பிக்கிறார். என்னை ஏன் காட்டுக்கு அனுப்புனீங்க என்று தெரியாம இத்தனை ஆண்டு காலம் இருந்தேன். இந்த காட்டுல என்னை தனியாக லக்ஷ்மணன் விட்டு செல்லும் போதும் அதற்கான காரணத்தை நீங்க தெரிந்து கொள்ள முயற்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா. நீங்கள் என்ன செய்தாலும் அதில் தர்மம் இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருப்பதனால உங்களின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு அமைதியா இருந்துட்டேன். இப்பொழுது நான் ஏன் காட்டுக்கு வந்தேன் என்ற காரணத்தை தெரிந்து கொண்டேன். அயோத்தியில் உள்ள சில மக்களிடம் இருக்கும் தவறான எண்ணத்தை சரியான எண்ணமாக மாற்ற வேண்டிய கடமை ராமரின் மனைவியான எனக்கு இருக்கு. நான் தூய்மையானவள் என்பதை உலகுக்கு உணர்த்த என்னை அக்னியில இறக்குனீங்க. ஆனாலும் மக்கள் என்னை பற்றி தவறாக எண்ணிவிட்டார்கள். அதற்கு காரணம் இலங்கையில் நடந்ததை இங்கு இருக்கும் மக்கள் யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. இப்பொழுது வால்மீகி முனிவர் தன்னுடைய ஆயிரக்கணக்கான வருட தவ பலனையே சாட்சியாக வைத்து நான் புனிதமானவள் என்று இங்கிருக்கும் மக்களிடம் சொல்லிவிட்டார். அதனால இனி மக்கள் என்னை பற்றி தவறாக பேச மாட்டார்கள், அழைத்து செல்றேன் அப்படின்னு சொல்றீங்க. உங்களின் வார்த்தையை ஏற்றுக்கொள்றேன். ஆனா வால்மீகி முனிவர் நம்முடைய வரலாற்றை கதையாக எழுதி வைத்திருக்கார். பிற்காலத்துல வரும் சந்ததியினர் இந்த கதையை படித்துவிட்டு என்னை புனிதமற்றவள் என்று கூறுவதற்கு வாய்ப்பிருக்கு. ஏன்னா அவர்கள் இலங்கையில் நடந்தவற்றையும் பார்க்கல, வால்மீகி முனிவரின் சொல்லையும் கேட்கல. யாரேனும் அவ்வாறு சிந்தித்து விட்டால் கூட நீங்கள் கடைபிடித்த தர்மத்திற்கும் உங்களின் புகழுக்கும் சிறிதாவது களங்கம் ஏற்பட்டுவிடும். அதற்கு நான் காரணமாக இருக்க விரும்பல.
ஆகையால் எக்காலத்திற்கும் இருக்கும் அனைவருக்கும் தெரியும்படியாக நான் இப்பொழுது ஒரு சத்தியம் செய்கிறேன். பூமி தாயே, நான் ராமரை தவிர வேறு யாரையும் நினைக்காமல் இருந்தது உண்மையானால் என்னுடைய மனம், வாக்கு, காயம், செயல் அனைத்தையும் ராமனை எண்ணியபடியே நான் இருந்தது உண்மையானால், ராமனை தவிர வேறு தெய்வம் என் மனதில் இல்லை என்பது சத்தியமானால், பூமி தேவியே எனக்கு அடைக்கலம் கொடு என்று பூமியை பார்த்தபடி நிற்கிறார். இனி என்ன நிகழ்ந்தது? இதை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.